எகிப்தின் ஷர்ம் அல் ஷேக்கில் நடந்த வரலாற்று சிறப்புமிக்க அமைதி உச்சி மாநாட்டில் காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதில் அமெரிக்க அதிபர் ட்ரம்புடன் எகிப்து அதிபர் அப்துல் ஃபதா அல் சிசி, துருக்கி அதிபர் ரெசப் தயிப் எர்டோகன் மற்றும் Qatar Amir Sheikh Tamim bin Hamad Al Thani ஆகியோர் கையெழுத்திட்டனர். உச்சி மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய ட்ரம்ப், பல வருட வேதனை மற்றும் உயிரிழப்புகளுக்கு பிறகு காசாவில் போர் முடிவுக்கு வந்துள்ளதாக கூறினார். மனிதாபிமான உதவிகள் இப்பொழுது தாராளமாக கிடைக்கப்பெறுகின்றன என்றும் நூற்றுக்கணக்கான லாரிகளில் உணவு, மருந்து மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் காசாவிற்கு செல்கின்றன என்றார். மேலும் இதை சாத்தியமாக்கிய அரபு மற்றும் முஸ்லிம் நாடுகளுக்கு ட்ரம்ப் தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். நான்கு நாள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்துள்ள மங்கோலிய அதிபர் குரேல்சுக் உக்னா இன்று பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். பேச்சுவார்த்தைக்கு பிறகு பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மங்கோலிய அதிபர் இன்று மாலை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவை சந்திக்க உள்ளார். மேலும் வருகை தரும் பிரமுகரை கௌரவிக்கும் வகையில் குடியரசுத் தலைவர் முர்மு விருந்து அளிக்க உள்ளார். விமான கட்டணங்களை சமநிலைப்படுத்துவதற்கான புதிய திட்டத்தை விமான போக்குவரத்து அமைச்சர் ராம்மோகன் தொடங்கி வைத்தார். ஏற்ற இறக்கமான விமான கட்டணங்களின் மன அழுத்தத்தில் இருந்து பயணிகளுக்கு விடுதலை அளிப்பதே இந்த முயற்சிகளின் நோக்கமாகும். விமான பயணத்தை எளிதாக்குவதற்காக பிராந்திய விமான நிறுவனமான அலையன்ஸ் ஏர் இந்த திட்டத்தை தொடங்கியுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் அலையன்ஸ் ஏர் முன்பதிவு தேதியை பொருட்படுத்தாமல் புறப்படும் நாளில் கூட மாறாமல் இருக்கும் ஒற்றை நிலையான கட்டணத்தை வழங்கும் என்று சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த முயற்சி இந்த ஆண்டு இறுதி வரை தேர்ந்தெடுக்கப்பட்ட வழித்தடங்களில் அதன் செயல்பாட்டு சாத்தியக்கூறு மற்றும் பயணிகளின் பதிலை மதிப்பிடுவதற்காக ஒரு சோதனை அடிப்படையில் செயல்படுத்தப்படும் என்றும் அது மேலும் கூறியுள்ளது. நடப்பு நிதியாண்டில் இதுவரை நாட்டின் நிகர நேரடி வரி வசூல் ஆறு புள்ளி மூன்று மூன்று சதவிகிதம் அதிகரித்து பதினொன்று புள்ளி எட்டு ஒன்பது லட்சம் கோடி ரூபாயாக உள்ளது. ஏப்ரல் ஒன்று முதல் அக்டோபர் பனிரெண்டு வரை நிகர நிறுவன வரி வசூல் சுமார் ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் இரண்டு லட்சம் கோடி ரூபாயாக இருந்ததாக வருமான வரித்துறை தெரிவித்துள்ளது. இது கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் நான்கு புள்ளி ஒன்பது இரண்டு லட்சம் கோடி ரூபாயாக இருந்தது. நிறுவனமற்ற வரி சுமார் ஆறு புள்ளி ஐந்து ஆறு லட்சம் கோடி ரூபாயாக இருந்தது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இதே காலகட்டத்தில் ஐந்து புள்ளி ஒன்பது நான்கு லட்சம் கோடி ரூபாயாக இருந்தது. பத்திர பரிவர்த்தனை வரி வசூல் முப்பதாயிரத்து எண்ணூற்று எழுபத்தி எட்டு கோடி ரூபாயாக இருந்தது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் முப்பதாயிரத்து அறுநூற்று முப்பது கோடி ரூபாயாக இருந்தது. மொத்த நேரடி வரி வசூல் பதிமூன்று புள்ளி ஒன்பது இரண்டு லட்சம் கோடி ரூபாயாக இருந்தது. இது முந்தைய ஆண்டை விட இரண்டு புள்ளி மூன்று எட்டு சதவிகிதம் வளர்ச்சி கண்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
கூட்டணி கட்சிகளை கட்டுப்படுத்த திமுகவால் முடியவில்லை என மத்திய அமைச்சர் எல் முருகன் விமர்சித்துள்ளார். நாமக்கல்லில் நடைபெற்ற நிகழ்ச்சியொன்றில் பேசிய அவர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது கரூர் கூட்ட நெரிசல் உயிரிழப்பு சம்பவத்தில் உண்மைகள் மறைந்திருப்பதால் தான் சிபிஐ விசாரணையை பாதிக்கப்பட்ட மக்கள் கேட்டிருந்தார்கள் என்றார். வழக்கறிஞர் தாக்கப்பட்ட சம்பவத்தில் தமது கூட்டணியில் இருப்பவர்களை திமுகவால் கட்டுப்படுத்த முடியவில்லை என்றும் பாஜக மாநில தலைவரின் பயணம் திமுகவை வீட்டிற்கு அனுப்பும் என்றும் அமைச்சர் எல் முருகன் தெரிவித்தார். தமிழ்நாட்டை ஃபாக்ஸ்கான் தேர்ந்தெடுத்ததற்கு நன்றி என்றும் இதுதான் திராவிட மாடலின் செயல்பாடு எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டை தெற்காசியாவின் உற்பத்தி கண்டுபிடிப்பு மையமாக மாற்றும் நமது பயணத்தில் மற்றொரு மைல்கல் என்று அவர் கூறியுள்ளார். தமிழ்நாட்டில் ஃபாக்ஸ்கான் நிறுவனம் பதினைந்தாயிரம் கோடி ரூபாய் முதலீடு செய்வது தொடர்பாக முதலமைச்சர் இவ்வாறு பதிவிட்டுள்ளார். திமுக அரசு முடிவடைய இன்னும் நூற்றி எழுபத்தாறு நாட்களே உள்ளன என பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். காரைக்குடியில் தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் மேற்கொண்ட அவர் வரவிருக்கும் நாட்களில் தமிழகத்தில் ஆட்சியை மாற்றும் சக்தி மக்களிடமே உள்ளது என்று வலியுறுத்தினார். மேலும் திமுக ஆட்சியை கலைக்க வரவில்லை, மக்களே அதை முடிவுக்கு கொண்டு வரப்போகிறார்கள் என்ற அமித்ஷாவின் கூற்றை நயினார் நாகேந்திரன் நினைவு கூர்ந்தார். மேலும் பாஜக கூட்டணி தமிழகத்தில் விரைவில் ஆட்சியை பிடிக்கும் என நயினார் நாகேந்திரன் நம்பிக்கை தெரிவித்தார்.